ஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். மதுரை துவாதசாம்ச கஷேத்திரம், பூலோக கைலாசம், மாமதுரை, துல்லிய மதுரை, ஏறக்குறைய 6000 ஆண்டுகள் பழமையான மதுரை என்றெல்லாம் பறைசாற்றப்படக்கூடிய மதுரை என்பதிலே சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம் ராணி சாஹிபா பரம்பரை அறங்காவலர் ஸ்ரீ ராமானுஜ தாசியை மேதகு ராணி சாஹிபா ஸ்ரீமத் முத்து விஜய ரகுநாத கௌரி வல்லப டிஎஸ்கே மதுராந்தகி நாச்சியார் அவர்களுடைய சீரிய நிர்வாகத்துக்குட்பட்ட மதுரை அருள் தரும் மத்தியபுரி நாயகி உடனுறை அருள் தரும் இம்மையிலும் நன்மை தருவார் ஆலயத்திலிருந்து ஸ்தல அர்ச்சகர் தர்மராஜ சிவம் பேசுகிறேன். இன்றைக்கு நாம் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம் தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி என்பது சாந்திரமானம் அப்படி என்று சொல்வார்கள், சௌரமானம் என்று சொல்வார்கள். சௌரமானம்ங்கிறது சூரிய பகவானை அவருடைய நகர்வுகளை வைத்து செய்யக்கூடியது. அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய பஞ்சாங்கம் மற்றும் கணிதங்கள். சாந்திரமானம்ங்கிறது சந்திர பகவானுடைய மூமெண்ட்ஸ். இப்போ நம்ம பௌர்ணமி அமாவாசை ரெண்டு தெரிஞ்சு வச்சிருப்போம். அதுல வளர்பிறை தேய்பிறை. சூரிய பகவானுக்கு அயனம், சந்திர பகவானுக்கு இந்த வளர்பிறை தேய்பிறை காலத்துல சூரிய பகவான் மாதிரியே சந்திர பகவானுக்கு வந்து எப்படின்னா ஒரு மாதத்தினுடைய இரு பகுதிகளாக பிரிச்சுக்கலாம். 30 நாளை ரெண்டா பிரிச்சுக்கலாம். அதுல முதல் பகுதி வளர்பிறை, இரண்டாம் பகுதி தேய்பிறை. பிரதமையில ஆரம்பிச்சு பௌர்ணமி வரைக்கும் வளர்பிறை. அதே மறுபடி கிருஷ்ணபட்ச பிரதமையில ஆரம்பிச்சு அமாவாசை வரைக்கும் தேய்பிறை காலம்னு சொல்றோம். இதுல கிருஷ்ணபட்சம் என்று சொல்லக்கூடிய பூர்வபட்சம் அமரபட்சம்னு சொல்லுவாங்க, வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லுவாங்க. இந்த தேய்பிறை காலத்துல வரக்கூடிய அஷ்டமி நாள் 8வது நாள். பொதுவாக கலி வரத மூர்த்தங்கள், கலியுகத்துக்கு ஏற்றவாறு வரங்களை தரக்கூடிய மூர்த்தங்கள் மூன்று. ஒன்று வந்து பைரவம், இன்னும் சரபம், இன்னொன்று வந்து பிரத்யங்கராதேவின்னு சொல்லக்கூடிய பிரத்யங்கரம். இந்த மூணு தான் பைரவர் மாதிரி, சரபேஸ்வரர் மாதிரி, பிரத்யங்கராதேவி மாதிரி கலியுகத்துக்கு வரம் கொடுக்கக்கூடிய சுவாமிகள் வேற எதுவும் கிடையாது. ஏன் கலியுகத்துக்கு இப்படி மூணு நிர்ணயம் பண்ணியிருக்காங்கன்னா, கலியில வந்து பொதுவாகவே ஹிம்சைகள் ஜாஸ்தி, அசுபங்கள் ஜாஸ்தி. அதாவது எது அக்கிரமமோ அதை கிரமமா பண்ணுவாங்க கலியுகத்துல. இதுதான் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தையில் சொல்வதானால். அந்த வகையில இந்த மூன்று இறைவன்களும் இந்த கலியுகத்துல வாழக்கூடிய மக்களுக்கு எப்படி வரத்தை கொடுத்தா அவங்க கரெக்டா வச்சுக்குவாங்க, எந்த மாதிரி கொடுத்தா அவர்களுக்கு நல் பயனை, அவர்களுடைய நல் மனதை, அவர்களுடைய நல் வாழ்க்கையை மேம்படுத்தும் அப்படிங்கிறத நிர்ணயம் செய்யக்கூடிய ஸ்தானத்துல இருக்காங்க. அதனாலதான் நீங்க சமீபமா பார்த்திருப்பீங்க, ஒரு 30-40 வருடங்களுக்கு மேலாக இந்த மாதிரியான தெய்வங்களுடைய வழிபாட்டு முறைகளும் அதற்காக வேண்டி கூடுகின்ற மக்களுடைய பக்த கூட்டங்களும் கூடிக்கொண்டே வரும். காரணம் அதான்.
என்ன காரணம்? கலியுகத்துக்கு ஏத்த மாதிரி வரம் தரக்கூடிய சுவாமிகள். அதுல பைரவம் சொல்லக்கூடியது அட்ட பைரவம் சொல்லுவாங்க. 8 வகையான பைரவர்கள். அதுல முதல் பைரவர் கால பைரவர், த சுப்பீரியர், முதல் கால பைரவர். எல்லா வகையான சிரமங்களையும் நீக்கி ஆபதூதாரணர் அப்படின்னு அவருக்கு பேர். ஆபதூதாரணர்னா என்னன்னா, ஆபத்தை கொடுப்பவர்களுக்கு ஆபத்தை கொடுப்பார். பொதுவாக நம்மளுடைய இந்து தர்மத்துல என்ன, பிறர் கெடுதல் செய்தாலும் நீ நல்லதையே செய், இப்படிதான் நம்ம படிச்சிருக்கோம், இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இது எப்படி ஆபத்து கொடுப்பவங்களுக்கு ஆபத்து கொடுப்பார் பைரவர், அது எப்படி சுவாமி அதை செய்வார் அப்படின்னா, இந்த கலியுக தர்மம் அப்படி. நீ வந்து சிரமம் ஒருத்தருக்கு மனப்பூர்வமாக தெரிந்து செய்வாயேயானால் அதற்குரிய சிரமத்தை நீ அனுபவித்தே ஆக வேண்டுங்கிறதா என்னுடைய தர்ம நியதி. ஸோ அதன் அடிப்படையில பகவான் போய் நீங்க வேண்டினீங்கன்னா அது இந்த பைரவர் நம்ம கோயிலில் இம்மையிலும் நன்மை தருவார் திருக்கோயில் மதுரையில் இருக்கக்கூடிய இந்த சுவாமியினுடைய சன்னதியானது தனிச்சன்னதி. தனிச்சன்னதி பைரவர்களுக்கு ரொம்ப அரிதிலும் அரிதாக அங்கங்க இருக்கிறது. வைரவன்பட்டி பிள்ளையார்பட்டின்னு சொல்லி பிள்ளையார்பட்டி பக்கத்துல இருக்கு, அது தனிச்சன்னதி. இழுப்பக்குடின்னு சொல்லி காரைக்குடி பக்கத்துல தனிச்சன்னதி இருக்கு. டி வைரவன்பட்டின்னு திருக்கோஷ்டியூர் பக்கத்துல தனிச்சன்னதியோடு இருக்கிறார். அடுத்தது வந்து நம்ம மதுரையில புதுமண்டபம் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் தனிச்சன்னதியோடு இருக்கார். அது மாதிரி தெப்பக்குளம் பைரவர் மதுரையில தான் இருக்கு. தெப்பக்குளம் முக்தீஸ்வரர் கோயிலுக்கும் வண்டியூர் மாரியம்மன் கோயிலுக்கும் இடையில இருக்கு. அந்த சுவாமியும் தனியா இருக்கு. அது மாதிரி எங்கெங்கோ அபூர்வமாக தனியாக இந்த பைரவர் சன்னதிகளை நம்ம பார்க்க முடியாது. நம்ம கோயிலையும் தனியாக பிரகாரம் வரத்தக்க வகையில விமானம், அதற்குண்டான கர்ப்பகிரகம், அதுக்குண்டான முன்மண்டபம், அதுக்குண்டான வெளியில அதுக்குண்டான பலிபீடம், அதுக்குண்டான வாகனம், அதுக்குண்டான ஆயுதம், அந்த சூலாயுதத்தோட முழுமையான ஒரு ஆகமார்த்த கோயிலாக இந்த பைரவர் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார். அதான் வரம் தரும் பைரவன் மலரடி நம்ம வேண்டினோம்னா எல்லா வகையான துன்பங்களும் நம்மளை விட்டு அகலும் அப்படிங்கிறதா அதனுடைய சாநித்தியம். பைரவம் அப்படின்னாலே பிரளய காலத்துல ஏற்படக்கூடிய அளவுக்கு அவ்வளவு கொடூரமானவர், உஷ்ணமானவர், அவ்வளவு கோபங்களை நம்ம அவர் தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர், எல்லா வகையான துன்பங்களையும் நீக்கக்கூடியவர் அப்படிங்கிறது அர்த்தம். ஆபதுதாரணாய அஜாமில பந்தனாய துஷ்ட நிகிரகாய சிஷ்ட பரிபால சுரூபாய தாரித்ரிய துக்க தகனாய அப்படின்னா நிறைய பைரவருக்கு இருக்கு. அதுலேயும் இந்த பைரவர் வந்து ஆடை உடுத்தக்கூடிய பங்கு கிடையாது அவருக்கு. அவர் வந்து அப்படியே பிறவி கோலத்தோட பிறந்த கோலத்தோட தான் இருப்பார். பிறந்த திருமேனின்னு சொல்லிப்பாங்க, திகம்பரர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி திகம்பர கோலத்துல காட்டுல இருக்கக்கூடிய ஒரு சுவாமியாக காட்டுல இருக்கக்கூடிய புஷ்பங்களையும் காட்டுல இருக்கக்கூடிய திரவியங்களையும் அதுக்குண்டான போஜனங்களையும் அடைந்தவர். ரத்த ஜுவாலம் ஜடாதரம் சசிதரம் ரத்தாங்க தேஜோமயம் அஸ்தே சூல கபால பாஷடவரம் லோகஸ்ய ரக்ஷாகரம் நிர்வாணம் சுனவாகனம் ஸ்ரீ நயனஞ்சிய ஆனந்த கோலாகலம் வந்தே பூத பிசாச நாதவடுகம் கஷேத்திரஸ்ய பாலம் சிவம். சிவனுடைய சொரூபி பைரவர். அதுல 8 பைரவர். அதுல யோகினி பைரவர்கள் 64, உடனுறைந்தவர்கள், அதாவது கணவன் மனைவியாக 64 யோகினி பைரவர் இருப்பாங்க. அந்த வாஸ்து சாந்தின்லாம் செய்வாங்க. இந்த குளோபல் நம்ம இப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். இந்த பூமி பந்தானது இந்த பைரவ கட்டங்களால் நிரப்பி அதுக்குள்ள வாஸ்து பகவான் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் சொல்லுவாங்க.
இது நிறையா சொல்ல வேண்டியிருக்கும். நேர மிகுதி காரணமாக நம்ம வந்து இந்த பைரவத்தை மட்டும் நம்ம பார்த்தோம்னா இந்த கலிவரதமூர்த்தி அதுல ஏன் அஷ்டமி அன்னைக்கு கும்பிடுறாங்க அப்படின்னு கேட்டா, அஷ்டமிங்கிறது சந்திரமானம்னு சொன்னேன் ஏற்கனவே. இந்த சந்திரமானத்துல வளர்பிறை சந்திரன் சௌமியன், தேய்பிறை சந்திரன் குரூரன். தேய்பிறை காலத்துல பஞ்சமி வரைக்கும், அதாவது சதுர்த்தி பஞ்சமி வரைக்கும் நம்ம வந்து ஒரு வளர்பிறைக்கு உண்டான தாக்கங்களோடு அந்த சந்திர பகவான் இருப்பார். அதாவது தேய்பிறை பிரதமை, தேய்பிறை த்விதியை, தேய்பிறை திருத்தியை, தேய்பிறை சதுர்த்தி, தேய்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி வரைக்கும் பகவான் சந்திர பகவானுடைய ஆதிபத்தியம் சௌமியமா தான் இருக்கும். சௌமியம்னா லெவல் கொஞ்சம் கம்மியா இருக்கும், சௌமியமா இருக்கும். சஷ்டியில இருந்து குரூரமாவே மாறிடும். சஷ்டினா ஆறாவது நாள். சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி அல்லது அமாவாசையோட இந்த குருரத்தனுடைய பீக் வந்து கூட்டிகிட்டே போகும். அதுல குறிப்பாக சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த சஷ்டி காலத்திலையும் அஷ்டமி காலத்தையும் போர் செய்தல் உகந்தது. சாஸ்திர பாடத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். சஷ்டி காலத்துல நீ கந்த சஷ்டி கேள்விப்பட்டிருப்பீங்க, சூரசம்ஹாரம் என்னைக்கு நடக்கிறது? இந்த ஆறாவது நாள், சரிங்களா? அதே மாதிரி நவராத்திரி காலத்துல அஷ்டமி அன்னைக்கு மகிஷாசுர மர்தினியினுடைய அலங்காரம் போடுவாங்க சிவாலயங்கள்ல, ஆகமார்த்த சிவாலயங்கள்ல அது நடக்கும். நம்ம கோயில் ஆகமார்த்த சிவாலயம். அதுல இந்த சஷ்டி காலமும் இந்த தேய்பிறை அஷ்டமி காலம், தேய்பிறை சஷ்டி காலம், தேய்பிறை அஷ்டமி காலத்துல இந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. என்ன அமைப்பு உண்டுன்னா, போர் செய்தல், எதிரிகளை ஜெயிக்கிறது, துஷ்டர்களை நிகிரகம் வெளியில ஏத்துறது, துஷ்டர்களுடைய பீடைகளை நிவர்த்தி செய்யறது, அவர்களை எதிர்க்கிறது, எல்லா வகையான ஆச்சார அனுஷ்டானங்களோடு இருக்கக்கூடிய மனிதனாகப்பட்டவன் சகல சௌபாகியங்களையும் பெற்று இந்த உலகத்துல வாழ்வாங்க வாழ வேண்டும்னு சொன்னா தொல்லைகள் இல்லாம இருந்தாதான் வாழ முடியும். நிறைய பொருளும் பொண்ணும் ஆபரணங்களும் செல்வாக்குகளும் அதிகார பலமும் இருந்து ஒருத்தர் தொந்தரவோடையே இருக்கார், ஏதோ ஒரு த்ரெட்டனிங், ஒரு அழுத்தம் வெளிப்புறத்திலிருந்து அல்லது உட்புறத்திலிருந்து அவருக்கு ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்குன்னா அவருடைய குரோத் ஆஃப் லைஃப், அவருடைய வளர்ச்சி, அவருடைய நிம்மதி பாங்கு, அவருடைய மகிழ்ச்சி, இவைகள் எல்லாம் நிச்சயமாக பாதிக்கும். அதுலேயும் குறிப்பாக கோர்ட்டு வழக்கு வியாஜியங்கள், பொருளாதார இழப்பு, எதிரிகளால் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து இந்த நம்ம புவி உலகத்துல நம்ம வாழக்கூடிய எந்த மாதிரியான சூழல்ல இருந்தாலும், சம்பாத்தியம் பண்ணிட்டு இருந்தாலும், தொழில் பண்ணாலும், அல்லது ஒரு வாடகை வருமானத்தை வாங்கிக்கிட்டு நான் சும்மா அமைதியா இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட நெருக்கடிகள் இல்லாத லைஃப் தான் நிம்மதியை கொடுக்கும். இந்த நெருக்கடிகளை இவர் நிவர்த்தி செய்து வைப்பார். வேறு ரொம்ப குறிப்பாக எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்றேன். எந்த மாதிரியான நெருக்கடிங்கிறது அவங்கவுங்களுடைய சூழலை பொறுத்து, அவங்கவுங்களுடைய கஸ்டமைஸ்டு லைஃபை பொறுத்து. இந்த நெருக்கடிகளை எல்லாம் அவர் பைரவர் நிவர்த்தி செய்து வைப்பார். நம்ம கோயில என்ன செய்யறாங்க? அதுக்கு நம்ம கோயில தேய்பிறை அஷ்டமி காலத்துல பைரவருக்கு விசேஷ அபிஷேக ஆராதனைகள் அந்த உச்சிக்கால நேரத்துல நடக்கும். உச்சிக்காலங்கிறது காலையில ஒரு 11, 11:30 மணியிலிருந்து ஒரு 2 மணிக்குள்ளாக இந்த பூஜைகள் எல்லாம் நிறைவு செய்யும். அதுலேயும் குறிப்பாக சுவாமிக்கு அபிஷேக அலங்காரம்லாம் பண்ணி வடமாலையெல்லாம் சாத்தி அவருக்கு தயிர் சாதம், பானகம் இவைகளை, சம்பா சாதம் இவைகளை எல்லாம் படைத்து சுவாமிக்கு தீபாராதனை எல்லாம் காமிச்சு அதுக்கப்புறம் ஒரு பிரார்த்தனை தேங்காய்னு இங்கே உடைப்பாங்க. பிரார்த்தனை தேங்காய்னா இப்போ நம்ம சூரத் தேங்காய்மாங்க மெட்ராஸ் பக்கம், விடல் போடுறதுமாங்க மதுரை பக்கம், அல்லது சிதறுகாயின்னு சொல்லுவாங்க. இது மூணுமே ஒண்ணுதான். சூரக்காயினாலும் ஒண்ணுதான், விடல் போடுறதுனாலும் ஒண்ணுதான், சிதறுகாயினாலும் ஒண்ணுதான். தேங்காய் எடுத்து தரையில உடைச்சு நிவர்த்தி செஞ்சுக்கிறது பிரார்த்தனை எனக்கு நிறைவேறணும் அப்படிங்கிறது. இது ஒரு சைக்காலஜிக்கலான ஒரு இறை உணர்வோடு நம்ம இறைவனை வழிபாடுவதற்குண்டான ஒரு ஊடு பொருள். என்ன ஊடு பொருள்? இந்த தேங்காய். இந்த தேங்காயை நம்ம பிரார்த்தனை செய்து என்னுடைய சிரமங்கள் விலக வேண்டும் அப்படின்னு இங்க ஒரு மஞ்சள் பூசி இங்கே கொடுக்கணும். அங்கே அந்த சுவாமி முன்னாடி தீபாராதனை முதல் அபிஷேக தீபாராதனை முடிஞ்ச பிறகு இந்த தேங்காயை வந்து உங்களுடைய சார்பாக அவங்க உடைச்சிருவாங்க. உங்களுடைய சிரமங்கள் எல்லாம் விலகுங்கிறது ஒரு ஐதீகம். இது போக 5 எலுமிச்சம்பழம் கொடுக்கணும். அது வரவங்க எல்லாருக்குமே உங்க சார்பாக பிரசாதமாக யாரு கேட்டாலும் அன்னைக்கு அந்த எலுமிச்சம்பழம் அஷ்டமி அன்னைக்கு மட்டும் எல்லார் கைக்கும் எலுமிச்சம்பழம் பிரசாதமாக சென்றடையும். அதே மாதிரி நைவேத்திய பிரசாதங்களை எல்லாரும் கொடுப்பாங்க. இந்த தேங்காய் சிதறுவதை போல உங்களுடைய சிரமங்கள் எல்லாம் சிதறி ஓடி உங்களை நிம்மதிகரமாக ஆக்கும் என்பதுதான் இதனுடைய ஐதீகம். இந்த சுவாமிக்கு இன்னொரு விசேஷம், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலங்கள்ல புனுகு சாத்தி அர்ச்சனை பண்றது. அதனுடைய காதுகளில் போய் சட்ட புனுகுன்னு சொல்லுவாங்க, அது ஒரிஜினல் புனுகு. அந்த புனுகு பூனையிலிருந்து வரக்கூடியது. அது அதை எடுத்து சுவாமியினுடைய காதுகளில் சாத்தி உங்களுடைய கோரிக்கைகளை, இந்த மாதிரி எனக்கு இந்த காரியம் நிறைவேறணும், எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக ஆகணும், எனக்கு இந்த சிரமம் விலகணும், எனக்கு இன்னார் சொன்னபடி கேட்டு எனக்கு இந்த காரியத்தை செஞ்சு கொடுக்கணும், எனக்கு மனசு குழப்பமா இருக்கு அது தீரணும், எனக்கு பணவரவுகள் நல்லபடியாக இருக்கணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும், என்னோட எதிர்காலங்கள் நல்லா அமையணும், இந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனையாவது குறிப்பாக கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க அதிலிருந்து விடுபட வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே ராகுகால பைரவருக்கு புனுகு சாத்தி அர்ச்சனை பண்றது ரொம்ப விசேஷம். இது அஷ்டமி காலத்துல தேங்காய் உடைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் எலுமிச்சம்பழத்தை கொடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் விசேஷம். அந்த சூலாயுதத்துல மனசுக்குள்ள நல்லா நினைச்சுட்டு இந்த காரிய சித்தி ஆகணும்னு சொல்லி சூலத்திலையும் 3 எலுமிச்சம்பழம் அவங்க தனியா கையில கொண்டு வந்து அதுல சூலத்துல சாத்திட்டு வேண்டிக்கிறதும் விசேஷம். நிச்சயமாக அவர்கள் அந்த சிரமங்களிலிருந்து விடுபட்டு நிம்மதியை அடைவார்கள். இது போக நம்ம கோயில வழக்கமா ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கோம், உலக நன்மைக்காக வேண்டி லோகக்ஷேமம்னு சொல்லக்கூடியது. நம்மளை மாதிரி அடுத்தவங்க, நம்மளை சார்ந்தவங்க, இந்த ஊர், இந்த நாடு, இந்த உலகம் அத்தனையும் நிம்மதிகரமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி உலக நன்மைக்காக வேண்டி இங்க ஒவ்வொரு பிரார்த்தனை போதும், ஒவ்வொரு கூட்டு பிரார்த்தனை போதும் நாம இங்க வேண்டிக்கிறோம். இந்த திருக்கோயிலானது மிகவும் பிரசித்தியான இந்த பைரவரை உடைய திருக்கோயில். அவசியம் ஒரு முறை போய் எல்லாரும் தரிசனம் பண்ணுவோம், பிரார்த்தனை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.